நம்ம சொக்கம்பட்டி சிவன் கோயிலுக்கு வாங்குங்க. மன்னர் கிட்ட கோயிலுங்க. ஆமாங்க, இங்க இருக்கல நமக்கு உங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்குமுங்க. இன்னைக்கு சங்கரன் கோயில்ல இருந்து ஏகப்பட்டவர் புண்ணியம் பண்ணாங்க. ஏங்க வா பணிவிடை பண்ணதுங்க, நூத்தம்பது பேர் பண்ணாங்க. ஏங்க இதுக்கு மேல உங்களுக்கு குடும்பத்தோட வந்து நிக்காங்க, பச்சை பிள்ளையோட நிக்காங்க. ஏங்க ஆமா, உங்களுக்கு தரிசனம் நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு நல்லபடியா இருக்குங்க. பக்கத்துல சுத்தி முத்தியா நல்லா இருக்குங்க. ஆமாங்க.
பார்வதி பதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. நாங்கள் சங்கரன்கோயில் உழவாரப்பணி சைவ சித்தாந்த சபையிலேருந்து வந்திருக்கோம். காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மன் சொக்கம்பட்டி சிவன் கோயிலை வந்து சுத்தப்படுத்த வந்திருக்கோம். நாங்கள் ஒரு நூற்றம்பது பேர் வந்து ஐயாவோட கோயிலை வந்து திருப்பணிக்கு வந்திருக்கோம். வந்து எல்லாம் சுத்தப்படுத்தி பயங்கரமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களால் முடிஞ்சது நல்லா சுத்தப்படுத்திட்டு போயிட்டோம் கோயிலை. இந்த ஊர் நல்லா சிறப்பாக இருக்கும், மக்களும் சிறப்பாக இருப்பாங்க, எங்களுக்கு சிவனோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. நீங்க ஊருக்கு வாங்க.
காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த ஊர்ல இருக்க மக்கள் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். இந்த கோயிலை பத்தி விளம்பரம் விளம்பரமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க சபையும் வளர்ந்தே வைக்கணும்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் நூற்றம்பது.
வந்திருக்கோம்.
சரி சரி.
ஓம் நம சிவாய.
ஆனா பார்வதி பதையே மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி.
அரகுண மகாதேவா, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய.
காசி.